ම uh, Thank you sir uh, I am also from jena uh, most of the temil people from jephna they are willing to accept all the religions our religion itself says all the religions are same the, the Bihara which was built was from the time previously but point really of order

ගජල් ර කුමාර් පොන්නම් බල මන්ත්‍රීතුමා ඔබුත්මාට විනාඩි නමයක කාලයක් ලැබෙනවා ගෞරව තලමෙත් අගමරක ගෞරභ ගලපති අවහනඩය උරේ මටම් ගෞරවාශස්ලාම අවර කලෙන් උරේ தொடන් දුරයාට වදක නන් මහල්ච අහිද. அவர்கள் இருவரும் இலங்கையின் தனித்துவம் அதாவது இனங்களின் அடையாளம் தனித்துவத்தை பற்றி கூறினார்கள் அஸ்லாம் தெளிவாக கூறியிருந்தார் அடையாளமானது அவர்கள் தமிழர்கள் முஸ்லிம்கள் மலைய தமிழர்கள் என்ற அடிப்படையில் இருக்கக்கூடாது என்பதை தெளிவாக கூறியிருந்தார் அதாவது அரசியல் கட்சிகள் இவ்வாறான அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது என்று தெரிவித்தார் அரசியல் கட்சிகள் அது உண்மையில் இந்த இனங்களின் அடிப்படையில் உருவாக்கப்படக்கூடாது இலங்கையர் என்ற வகையில் எடுத்து பார்த்தால் நாங்கள் எழுபத்தி ஐந்து வருடங்களாக அவ்வாறான ஒரு ஒரு நிலைமை தான் பின்பற்றி இருக்கின்றோம் அது அவதான சிங்கள பௌத்தம் என்ற நிலைமை ஏற்பட்டு உருவாகி இருக்கின்றது ஜனாதிபதி தனது அக்கிராசன் உரையில் தெளிவாக குறிப்பிட்டார் இனவாதம் தான் இந்த நாட்டில் பிரச்சனை ஏற்படுத்துகின்றது எனவே பெரும்பான்மை என்ற பெயரில் இனவாதம் குறிப்பிட்டிருந்தார் அனைவரும் இளைஞர்கள் என்று குறிப்பிடுவதால் மட்டும் திருத்திவிட முடியாது கடந்த எழுபத்தைந்து வருடங்களாக நாங்கள் பாரபட்சத்துக்கு உட்பட்டு இருக்கின்றோம் தமிழர்கள் முஸ்லிம்கள் மலைய தமிழர்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் எமது அடையாளங்களை அந்த இன ரீதியாக அடையாளப்படுத்தவே பலவந்தப்படுத்தப்பட்டிருக்கின்றோம் எந்த ஒரு ஒரு விடயமாக இருந்தாலும் அரசாங்கத்திடம் நாம் கேட்கும்போது அந்த அடையாளத்தை உறுதிப்படுத்த வேண்டிய நிலைமையே நமக்கு ஏற்பட்டு இருக்கின்றது இந்த ஒரு ஒரு விடயத்தை நான் அரசாங்கத்திடம் கேட்கின்றேன் பாப்போம் அரசாங்கம் அதற்கு பதிலளிக்க முடியுகிறதா என்று கௌரவ தலைமை தாங்க உறுப்பினர் உங்களுக்கு தெரியும் யாழ் குடா நாட்டில் தையட்டி என்ற ஒரு இடத்தில் ஒரு விகார இருக்கின்றது திச விகார என்று அதை குறிப்பிடுவார்கள் அந்த விகாரை ராணுவத்தினரால் நிர்மாணிக்கப்பட்டது அந்த ஏற்கனவே இருந்து விகாரிக்க ஒரு காணி இருந்தது அதுல எந்த பிரச்சனையும் இல்லை எனினும் அந்த காணியில் திச விஹாரிக்குரிய காணியில் ஒரு விஹாரை நிர்மாணிப்பதற்கு அருணுவத்தினர்கள் முற்பட்டிருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை எனினும் அவர்கள் அதை பாதுகாப்புக்குரிய வலயம் என்ற பெயரில் தனியாருக்குரிய ஏக்கர் காணியை எடுத்து அவர்கள் அந்த விஹாரையை புனரமைத்திருக்கிறார்கள் நிர்மாணித்திருக்கின்றார்கள் அடிக்கால் வைக்கப்படும் போது அறிவிக்கப்பட்டது மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த விடயம் எடுத்துக்கொள்ளப்பட்டது அப்பொழுது ஏகமானதாக அதில் எடுக்கப்பட்ட தீர்மானம் இது சட்டவிரோதமான தீர்மானம் எனவே உடனடியாக அதில் நிறுத்தப்பட வேண்டும் என்று கூறப்பட்டது எனினும் அந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தையும் அத்துமேரி சென்று அந்த காணியை அபகரித்து அந்த நிர்மாண பணிகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள் நான் கடந்த பாராளுமன்றத்திலும் இந்த விடயத்தை கூறியிருந்தேன் அப்போது இந்த பாதுகாப்பு அமைச்சருக்கும் நான் அறிவித்திருந்தேன் அவர் யாழ் அரசாங்க அதிபர் மற்றும் பிரதேச செயலாளர் வலிகாமும் வடக்கே சென்ற பிரதேச செயலாளர் இருந்து அறிக்கைகள் கோரப்பட்டிருந்தன அந்த அறிக்கைகளை நான் பாராளுமன்றத்தில் சமாபிடத்தில் சமர்ப்பிக்கின்றேன் இதை ஹன்சாடிலும் உள்வாங்கப்பட வேண்டும் இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே இருபத்தி ரெண்டாம் தேதிக்குரியதாக காணப்படுகின்றது இந்த அறிக்கை மிக தெளிவாக குறிப்பிடுகின்றது இந்த வீகாரை ஒரு தனியார் காணியில் தான் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது அதிகார அனுமதி நாங்கள் இலங்கையின் தனித்துவத்தை பற்றி பேசுவதாக இருந்தால் இவ்வாறான பிள்ளைகள் திருத்தப்பட வேண்டும் இந்த பிழைகளை திருப்தியாக வேண்டும் இந்த பாதுகாப்பு அமைச்சுக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ள அறிக்கையில் வெற்றாக காணப்படுகின்றது அதற்கென காணி அப்படி இருக்கும் போது எவ்வாறு தனியார் மக்களுடைய காணிகள் அபகரித்து நிர்மாணிக்க முடியும் ஒரு தீங்கு என்பதுதான் புத்தனுடைய கொள்கை அவ்வாறு இருக்கும் போது எவ்வாறு இந்த வீகாரை தனியாருக்குரிய காணியில் நிர்மாணிக்கப்பட முடியும் அவர்களுக்கு வேற்று இதற்கு பதிலீடாக வேறு எந்த காணியும் இல்லை அதே போன்று வடக்கிலும் கிழக்கிலும் பல விகாரிகள் இருக்கின்றன யாழ்ப்பாணத்தில் பல விகாரிகள் இருக்கின்றன நாங்கள் அந்த விகாரிகளை பற்றி உங்களுக்கு முறைப்பாடு செய்கின்றோமா யுத்தத்தின் போது எவ்வளவோ நடந்தது எங்கள் தமிழர்கள் பௌத்தர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல என்ற பெயரில் அவர்கள் பாரபட்சத்துக்கு பட்சத்துக்குள்ளாக்கப்படும் போது அவர்களுடைய காணிகள் அபகரிக்கப்படும் போது அது எப்படி அந்த அவ்வாறான நிலைமையில் எவ்வாறாத இலங்கையர் என்ற நிலையை நாம் ஏற்றுக்கொள்ள முடியும் அதைத்தான் நாம் எடுத்து எம்புகின்றோம் எனவே இந்த அரசாங்கம் இந்த விடயத்தை ஒரு சோதனையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் திச சந்தேகமும் இல்லாமல் தனியார் காணியில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது அரசாங்கம் இந்த விடத்தை சோதனையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் இதுதான் நான் இந்த அரசாங்கத்துக்கு கொடுக்க இருக்கும் சோதனை இன்னும் எனக்கு ரெண்டு நிமிடங்கள் தான் இருக்கின்றது எனக்கு இன்னும் ஒரு விடயத்தை கூறப்பட வேண்டும் தயவு செய்து என்னுடைய நேரத்தை எடுக்க வேண்டாம். Don't என்னுடைய நேரத்தை எடுக்க வேண்டாம். இல்லை. என்னுடைய நேரத்தில் அவர் தல்லை குடிக்க முடியாது. இல்லை. அவருடைய நேரத்தில் அவர் ஏதேனும் என்ன கூறட்டும் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே அது அதாவது சட்ட வரைஞர்களின் பதிவு தொடர்பான இன்னொரு விடயம் கடந்த வெள்ளிக்கிழமை மாவட்ட அபிவிருத்தி செயற்குழு கூட்டத்தில் இந்த விடம் கொண்டு வரப்பட்டது நான் மீண்டும் பாராளுமன்றத்தில் அதை பற்றி கூற விரும்புகின்றேன் வடமாகாணத்தின் அபிவிருத்தி சபையின் பணிப்பாளர் நிதி அமைச்சு மற்றும் உள்ளூர் வடமாகாணத்திற்கு பொறுப்பான நிதி மற்றும் உள்ளூர் மாகாண சபைகள் அமைச்சுக்கு அவர் எழுதியிருக்கின்றார் இருக்கின்றார் அதாவது வடமாகாணத்தின் நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு உரியது தொழில்நுட்ப பரீட்சையானது சட்டவரைஞர்களுக்கான தகுதியாக கருதப்படுகின்றது அந்த பரீட்சை சித்தி அடையாமல் அவர்கள் சட்டவரைஞர்களாக கருதப்பட முடியாது குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் இதற்கான எதமான பாடநெறிகளும் அவர்களுக்கு இல்லை கடந்த இரண்டரை வருடங்களாக இந்த நிலவுகின்றது இருப்பினும் நகர அபிவிருத்தி அதிகார சபை இதற்கான வேண்டுகோளை முன்வைத்துள்ளது அவ்வாறு இருக்கும் போது ஒரு சட்ட ரீதியான சட்ட வரைஞர்களை பதிவு செய்ய முடியாத நிலை காணப்படுகின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு அமைய நாங்கள் கேட்டோம் இரண்டரை வருடங்கள் ஒரு அடையாள காலப்பகுதியை வழங்குங்கள் நான் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட சட்டவரைஞர்களுக்கான தகைமைகளை அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியும் என நாம் கோரிக்கை விடுத்திருந்தோம் எனவே அரசாங்கத்திடம் நான் ஒரு தாழ்மையான கோரிக்கையை முன்வைக்கின்றேன் இது ஒரு நியாயமற்ற செய அவர்கள் அனுமதி பத்திரங்கள் அவை வழங்கப்பட்டுக் கொள்ளப்பட்டுள்ளன எனவே அரசாங்கத்திடம் தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் மனிதாபிமான அடிப்படையில் இதை விடயத்தை பார்த்துக் கொள்ளுங்கள் ஆக குறைந்தது ஒரு முதல் ஒரு ஒரு குழுவினரையாவது ஐந்து ஐந்தாம் மட்ட பரீட்சைக்கு தோற்றுவதற்கு வாய்ப்பளியுங்கள் நன்றி வைத்திய பி சத்தியலிங்கம் மந்திரித்துமா ஒபத்துமாட வினாடி சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே எனக்கு நேரம் ஒன்பது நிமிடம் அன்று சொல்லி இருந்தது ஆகவே நான் சக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஸ்ரீநேசன் அவர்களுடைய நேரத்தையும் எனக்கு ஒதுக்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே குறைநிரப்பு தொகை செலவீன தலைப்பு நூற்றி ரெண்டு நிகழ்ச்சி திட்டம் ஒன்று தொடர்பான இந்த விவாதத்திலே கலந்து கொள்வதற்கு நேரத்தை ஒதுக்கி தந்திய தந்ததற்கு நான் இந்த நேரத்திலே சபைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் இந்த இன்றைய இந்த சபையிலே இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் பிரசன்னமாகி பொருளாதாரம் தொடர்பாக இந்த நாட்டு மக்களுக்கு இந்த அரசாங்கம் செய்ய இருக்கின்ற முக்கியமான சில முடிவுகள் பொருளாதாரத்தோடு தொடர்புடைய முடிவுகள் தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார் அதில் குறிப்பாக பென்ஷன் மூவாயிரம் ரூபா கூட்டி தருவதாக இங்கு அவருடைய கருத்து பதிவு செய்யப்பட்டிருந்தது ஆனால் இந்த நாட்டிலே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதலாம் மாதம் முதலாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வரை ஓய்விலே சென்ற ஆசிரியர்களுக்கான ஒரு நீண்டகால பிரச்சனை தொடர்ந்து காணப்படுகிறது பொது நிர்வாக சுற்றறிக்கை இலக்கம் மூன்று ரெண்டாயிரத்தி பதினாறு பிரகாரம் அந்த சுற்றறிக்கையிலே இருக்கின்ற பிரிவு ஐந்து ரெண்டின் பிரகாரம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது முதல் புதிய சம்பள திட்டத்தின்படி இந்த நான் சொன்ன காலப்பகுதியிலே ஓய்வு பெறுகின்ற ஆசிரியர்களுக்கும் அவர்களுடைய ஓய்வூதிய தொகை கூட்டப்பட வேண்டும் அது பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்துக்கும் கூட்டத்திலும் முப்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி ப பத்தொன்பது இலக்க சுற்று அடிப்படையிலும் உறுதி செய்யப்பட்டிருந்தது இருந்தபோதும் கடந்த ஆட்சி காலத்திலே ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதில் கூடிய அமைச்சரவை இந்த சுற்று நிறுபத்தை தற்காலிகமாக விடைநிறுத்துவதாக அறிவித்திருந்தது அந்த அடிப்படையிலே ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் முப்பத்தொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கான குறிப்பாக ஓய்வூதிய தொகை அந்த சுற்று நிறுவத்தின் அடிப்படையிலே வழங்கப்படவில்லை இதனாலே எட்டாயிரம் தொடக்கம் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வரை இந்த ஓய்வூதிய தொகையிலே குறை காணப்படுகிறது ஆகவே இந்த சபை ஓய்வூதியம் மூவாயிரம் கூட்டி கொடுப்பது நல்ல விடயம் ஆனால் சுற்று நிறுவத்தின் அடிப்படையிலே கடந்த ஆட்சி காலத்தில் தடை செய்யப்பட்ட இல்லை பிற்போடப்பட்ட அந்த மேலதிக தொகையையும் வழங்க வேண்டும் நான் கேள்விப்பட்டதன்படி ஒரு லட்சத்தி பதின பதினெட்டாயிரம் ஓய்வூதியம் பெறுபவர்கள் இந்த சுற்றுநுட்பத்தாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்களில் நாலாயிரம் பேர் இந்த ஓய்வூதியத்தை பெறாமல் இறந்திருக்கிறார்கள் ஆகவே அதுக்கு உங்களுடைய அவதானத்தை நான் வேண்டி நிற்கின்றேன் இந்த சபையினுடைய அவதானத்தை வேண்டி நிற்கின்றேன் அதே போல இந்த நாட்டிலே நடைபெற்ற யுத்தத்தாலே குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே விசேட தேவைக்குட்பட்டவர்கள் பெண்தலைமத்துவ குடும்பங்கள் பொருளாதார ரீதியாக மிகவும் நலிவடைந்தவர்களாக காணப்படுகிறார்கள் அவர்களுக்கான விசேட திட்டங்கள் எதுவும் உருவாக்கப்படவில்லை ஆகவே எதிர்வருகின்ற அடுத்த வருடத்துக்கு தயாரிக்கின்ற பாதீட்டிலே எங்களுடைய பட்ஜெட்டில் அவர்களுக்கான விசேட திட்டங்கள் உள்ளடக்கப்பட வேண்டும் குறிப்பாக பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கும் இந்த விசேட தேவைக்குட்பட்டவர்களுக்கும் என்ற வேண்டுகோளை இந்த இடத்திலே நான் முன்வைக்க விரும்புகிறேன் ஒரு மிகவும் முக்கியமான பிரச்சனை இந்த நாட்டிலே காணப்படுகிறது மோட்டார் டிராபிக் டிபார்ட்மெண்ட் நாங்கள் ஒரு வாகனத்தை ஒருவருடைய இருந்து இன்னொருவருடைய பெயருக்கு மாற்றுவதாக இருந்தால் மூன்று வருடம் நாலு வருடம் காத்திருக்க வேண்டிய தேவை இருக்கிறது ஒரு வாகனத்தை மாற்றும் போது உரிய முறையிலே கொடுக்கப்படுகின்ற ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு அந்த வாகனத்துக்குரிய பதிவு புத்தகம் வந்து இரண்டு வருடங்களாக நம்ப பிளேட்டுக்காக காத்திருக்க வேண்டிய சூழல் ஒன்று இருக்கிறது அது தொடர்பாக அந்த சம்பந்தப்பட்ட மோட்டர் டிராபிக் டிபார்ட்மெண்ட் அவைகளோட கதைக்கும் போது கரு மந்திரி துமா ஒபதுமாட்டா வினாடிய காலையா பாவத்தின் மாமா இல்லுவா அப்பே தவ மந்திரி அலக்கேற்குறத்தின் விழாவை மட்டும் என்ன்தே மந்திரத்துமா ஸ்ரீனேசன் மந்திரத்துமாட்டத்தின் விழாவை மட்டும் என்னைக்கில மங்கான கருணா கலைய விழாவும் மட்டும் என்னிசா அதனால இந்த மோட்டார் டிராபிக் டிபார்ட்மெண்டில் டெலிஃபோனில் தொடர்பு உள்ள சொல்லி கேட்குறார்கள் டெலிஃபோனில் தொடர்பு உள்ளும் போது பத்து பேர நம்பரை தெரியணும் கடைசியில் அந்த நம்பர் எங்கேயும் போகுதுன்னு பார்த்தால் அந்த நம்பர் செய்கிற கம்பெனிக்கு போகுது அந்த நம்பர் அங்கே கேட்டால் சொல்லு சொல்லுகிறார்கள் அந்த குறிப்பிட்ட வாகனம் தொடர்பான எந்த பத்திரங்களும் தங்களுடைய கைக்கு வரவில்லை என்று சொல்லுகிறார்கள் ஆகவே நாங்கள் நேரடியாக மோட்டர் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறவர்கள் சொல்லுகிறார்கள் அங்கே இருக்கிற உத்தியோகத்தலை சந்திப்பதற்கு அங்கே இருக்கிற இடைத்தரகர்கள் விடுகிறார்கள் இல்லை பத்தாயிரம் தொடக்கம் ஐம்பதாயிரம் ரூபா வரை இப்போது கூட லஞ்சம் கேட்டுத்தான் அந்த உத்தியோகர்களை சந்திக்க வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலை இருக்கிறது லஞ்சத்தை ஊழலை ஒழிக்க வேண்டு வந்த இந்த அரசாங்கம் நிச்சயமாக இந்த விடயத்திலே நீங்கள் தலையிட வேண்டும் அப்பாவி பொதுமக்கள் தங்களுடைய வாகனங்களுக்கான ஆவணங்களை பெற முடியாத நிலையிலே போலீசார் இடைநிறுத்துவதால் அந்த வாகனங்களில் ரோட்டில் போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது அதே போல் நாங்கள் பொருளாதாரம் சம்பந்தமாக பேசுகின்ற போது நாங்கள் வாழுகின்ற மாவட்டம் குறிப்பாக வன்னி தேர்தல் தொகுதி ஏனைய மாவட்டங்களைப் போல விவசாயத்தை அடிப்படையாக கொண்டது அங்கு விவசாயிகள் தொல்லையால் மிகவும் மோசமாக பாதிக்கப்படுகிறார்கள் கடந்த மாதம் என்னுடைய மாவட்டத்தில் மாத்திரம் ஒரு மாதத்திலே பதினோரு பேர் ஜானை தாக்குதலுக்கு இலாக்காக இறந்திருக்கிறார்கள் ஆகவே காலை அவசரம் தவ வினாடியார் ஏனி சார் அதனால நீங்கள் அந்த யானை வேலி அமைப்பதற்கான நிதியை கூடுதலாக விட வேண்டும் எங்களுடைய கீழ்மல்வத் தொகையா திட்டம் வவுனியா மாவட்டத்திலே ஒரு திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது அந்த திட்டத்தின் ப்ரொப்போசல்ல சொல்லப்பட்டிருக்கிறது உரிய நடவடிக்கை எடுக்காமல் விட்டால் இந்த ஜானை மனித முரண்பாடு மிகவும் மோசமாக போக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன் ஆகவே நீங்கள் இன்னும் ஒரு நிமிடத்தை எனக்கு தர வேண்டும் முக்கியமான விடயம் ஒன்று சொல்ல வேண்டி இருக்கிறது இந்த விவசாயம் சம்பந்தமாக இங்கு பேசப்பட்டது உரிய நேரத்திலே வழங்கப்படாத உரிய நேரத்திலே வழங்கப்படாத இந்த பசலைக்கான நிதி உரிய நேரத்தில் வழங்கப்படாததால நிச்சயமாக அவர்களுடைய விளைவில மிகவும் பாதிப்பு ஏற்படும் ஆகவே அதையும் எடுக்குமாறு உங்களை தேவையாக